Hi friends. இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்ஹ்ம்.
அந்த இதாயிட்டு திருப்ப சொல்லு.
ம்ஹ்ம். கட்டணும் கட்டணும் கட்டணும்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Hi friends. Hi friends, welcome back Samigshaa vlog. So எல்லாருக்கும் good morning. Very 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 long back வந்து அகெயின் வந்து நம்ம யூடியூப் லைவுக்கு வந்திருக்கேன். ஸோ 2 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் மேபி. ஆமாம், கடைசியாக வந்து எங்கள் ஹவோத்தியா பிளான்ட் இது போட்டது. ஸோ சமீக்ஷா விளாகில் வந்து ஹவோத்தியா பிளான்ட் அப்படிங்கிறது பிளான்ட்டுக்காக தான் நம்ம ஆரம்பித்தது கோவிட் பீரியடில். Then again அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் இடையில ஒரு 2 இயர்ஸ் வந்து விட்டாச்சு. விட்டாச்சுன்னா அப்பப்போ அகெயின் வந்து ஒரு லைட்டாக நாங்களும் யூடியூப்பில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு போயிட்டோம். இன்வால்மெண்ட் ஆகி போடவே இல்லை, போடுறக்கு டைம் இல்லை. ஸோ இப்போ நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது கோயிலில் போய் மொபைல் இப்படி பிடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது கோயிலில் அலோவ் பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி எல்லா கோயில்லையும் வந்துட்டு ஃபோன் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை இல்லையா? நிறைய பேர் லைனுக்கு வரமாட்டேங்க. நான் திடீர்னு வந்தனால ப்ரிகாஷனாக நம்ம இன்டிமேஷன் கொடுத்துருந்தோம்னா லைவுக்கு நிறைய வந்திருப்பீங்க. ஸோ இப்போ வந்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் ஸோ மெனி thanks. Again என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யூடியூப் சேனல் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க எல்லா மெம்பர்ஸ்க்கும் ஸோ மெனி thanks. Again இப்போ நியூ மெம்பர்ஸ் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து கார்டனிங்கில் வந்து அப்பப்போ போட்டுட்டு, முருகன் ஆல்ரெடி எனக்கு ரொம்ப முருகன் பிடிக்கும். ஸோ அதனால் முருகனை பற்றி சாங்ஸு, வீடியோ அந்த மாதிரி போட்டுட்டு இருக்கேன். அதுக்கும் ஆதரவு தெரிவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் லைனுக்கு வந்துட்டுருக்க எல்லாத்துக்கும் ஸோ மெனி தேங்க்ஸுங்க. Hi, good afternoon. Then again பார்த்தீங்கன்னா, நம்ம சோஷியல் மீடியாவில் ஒரு நிமிஷம், ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா so many members, so many members இருக்கீங்க. 3000 4000 ஃபாலோவர்ஸ் நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே வந்துட்டு எனக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல. மெசஞ்சரில் நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க விஷஸ்ஸு. ஸோ எல்லாத்துக்கும் போய் நம்ம கொடுத்து கொடுத்து கொடுக்க முடியல உண்மையாகவே. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், காமனாக வந்து நம்ம மெசஞ்சரில் வந்து ஸ்டோரியில் வந்துட்டு ஸோ thanks to ஆல்னு கொடுத்துருந்தேன். எகெயின் இந்த சோஷியல் மீடியா மூலம் டேரெக்டாக லைவில் எனக்கு விஷ் பண்ண, என்னை வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை பேருக்கும் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் அண்டு யூடியூப்பில் யாருக்கும் நம்ம போடலை, அதனால் தெரியலை. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருப்பேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, மெசஞ்சரில் வந்து நான் சாட்டிங் கண்டினியூவாக நமக்கு வர முடியல. அதனால எல்லாரும் நிறைய பேர் திட்டிட்டு தான் இருப்பீங்க, ஆமாம் இவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. தப்பாக நினைக்க வேண்டாம். எல்லாத்துக்குமே வந்து நம்ம ரெஸ்பான்ஸாக ஆன்சர் கொடுக்க முடியாதுங்கிறனால தான் நான் வந்து ஸ்டோரியில் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு குட் மார்னிங், ஒரு குட் நைட் அப்படியே போட்டுடுறது. பட் இந்த விஷஸ் நிறைய சொல்லியிருந்தீங்க, அவங்களுக்கு ஸோ மெனி தேங்க்ஸஸ். ஏன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னு நினைக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் நம்ம சோஷியல் இதில் மெசஞ்சரில் கொடுக்க முடியாது இல்லையா, அதனால தான். Then again பண்ணால் இப்போ எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய நிறைய மெம்பர்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் இப்போ அகெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸோ மெனி thanks. அப்புறம் நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறது, ஹாய் லைனுக்கு வந்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் ஸோ மெனி தேங்க்ஸுங்க. அப்புறம் யூடியூப்பில் வந்துட்டு நம்ம உடனே எடுத்த உடனே மணி வந்து நிறைய குமிஞ்சிரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுனா மட்டும்தான் அதில் வந்து ஏர்ன் பண்ண நமக்கு முடியும். சும்மா உட்காந்து நம்ம மொபைலை பார்த்துட்டே இருந்தோம், இவங்களுக்கு என்ன 2.5 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, உடனே இவங்களுக்கு நிறைய வந்துடும், மணி வந்துடும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா யூடியூப்பில் கேட்டிங்கனாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் இப்போ நான்லாம் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. எங்கள் பாப்பா கொரோனா பீரியடில் சும்மா வீட்டில் இருந்தாங்கல்ல, அப்போ எங்கள் வீட்டில் நிறைய பிளான்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த பிளான்ல வந்து அவங்க அப்போ வந்து வயசு 8ஓ 9ஓ சம்திங் நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து நேரம் போக்குக்காக அந்த சேனலை ஆரம்பித்தாங்க. ஸோ அது குழந்தையில ஆரம்பித்த அந்த சேனலை நம்ம விடாமல் கண்டினியூவாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நானும் சின்ன சின்னதாக அப்புறம் அகைன் நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அவங்க வளர்ந்து ஸோ 10th 11th அப்படி போயிட்டுருக்கனால அவங்களுக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது, நான் கண்டினியூ பண்ண முடியாது, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொன்னனால அவங்க சேனலை அவங்க நேமில் Samigshaa vlogsன்னு நான் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். அதுதான் உண்மை. இப்போ நிறைய வந்து காட் சாங்ஸ் போட்டுட்டு இருக்கோம். எல்லாருமே காட் சாங்ஸ் வந்து விரும்பக்கூடியவங்க. நேரம் போல் மனசு ரிலாக்ஸ் வேணும்னா நம்ம கேட்போம். ஒரு சிலர் மூவி பார்ப்பாங்க, ஒரு சிலர் மூவி சாங்ஸ் பார்ப்பாங்க. காட் சாங்ஸ் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நான் காட் சாங்ஸ் போட்டுட்டு இருக்கேன். அதுக்கு சப்போர்ட்டிவ் நிறைய கிடைச்சிது. நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. So many thanks. லைனுக்கு வந்துட்டுருக்க எல்லாத்துக்கும் ஸோ மெனி தேங்க்ஸுங்க. ஏன்னா நான் முன்னாடியே நம்ம லைவுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தா நிறைய பேர் வருவாங்க. நான் very long back, year long back years ஆயிடுச்சு நான் வந்து. ஸோ அதனால் மோஸ்ட்லி கம்மியாக தான் இருக்கும், பரவாயில்ல. நான் thanks சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தது. தென் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இப்போ ரீசெண்டாக எங்கள் பர்த்டேக்கு வந்து திருத்தணி போயிருந்தோம்.
திருத்தணி டெம்பிள் போனோம். அங்கே ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். போகாதவங்க இனிமேல் போகிறீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. அங்கே காரில் போனீங்க, டூ வீலரில் போனீங்க அப்படிங்கும்போது கார் பார்க்கிங் இப்போ அங்கே கிடையாது. ஃபஸ்ட்டெல்லாம் இருந்ததாம் கார் பார்க்கிங். இப்போ வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கார் பார்க்கிங்கோட வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால கார்கள்லாம் அங்கே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் இறங்கிட்டு, காரை என்ட்ரன்ஸில் போய் நிறுத்தி இறங்கிட்டு, ஸோ நான் பண்ணின ஒரு மிஸ்டேக் நான் சொல்கிறேன். தெரியல, ஐயோ கோவிலுக்குள்ளே போகணுன்னா செப்பல் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே நம்ம வந்து செப்பலை விட்டுட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் ஒரு 25 ஃபீட்ஸ்னு வைங்களேன் கோவிலுக்கு நம்ம உள்ள கருவறைக்கு பக்கத்தில் போகிறதுக்கு. பட் க்யூ பயங்கரமாக இருந்தது. ஸ்பெஷல் தரிசனம் யாருக்கும் கிடையாது, டோக்கன் எல்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. க்யூவில் நின்று தான் நாங்கள் போய் பார்த்தோம். அப்படி போகும்போது செப்பலை வந்து ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டோம். பயங்கரமான ஹீட்டு, அப்படியே அது என்ன சொல்லுவாங்க, தீக்குளிக்கல இறங்குற மாதிரி இருந்துச்சு காலு. ஸோ அது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு ஏஜ்டு சின்ன பசங்க, ஒரு மிடில் ஒரு 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து நம்ம சமாளிச்சிட முடியும் காலோட ஹீட்டு. ஆனால் சைடில் வந்து ஒரு பாதை மாதிரி போட்டு அங்கே இது போட்டிருக்காங்க, சாக்கு மாதிரி போட்டு அதில் தண்ணியெல்லாம் ஊற்றிருக்காங்க. இருந்தாலுமே அதையும் தாண்டி ஹீட்டு. லைனுக்கு வந்திருக்க எல்லாத்துக்கும் ஒரு ஹாய்ங்க. தென் பார்த்தீங்கன்னா அப்படி போயிட்டு இருந்தோம். போகும்போதுல பயங்கரமான கால் சூடு. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் கருவறை பக்கத்துலேயே செப்பல் ஸ்டாண்டு விடலாம். நம்ம ஒரு மிஸ்டேக், ஐயையோ செப்பலை யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்களோ, இது எல்லாரும் சொல்லுவாங்க தெரியுமா, கோயிலுக்கு போனால் ஐயையோ செருப்பை தூக்கிட்டு போயிடுவாங்க, செருப்பை தூக்கிட்டு போகிறாங்கங்கிறக்காக நம்ம கால் அவ்வளோ ஒரு ஹீட்டில் நம்ம நடந்து போய் காலெல்லாம் புண்ணாயிடுச்சுன்னு வைங்க. இப்போ நார்மல் பர்சனுக்கு தெரியாது, அதே சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக காலில் புண்ணு வந்துடும். அவ்வளோ ஹீட்டு, அவங்களுக்கு ஹீட்டும் தெரியாது. சுகர் பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் வலி தெரியாது, அவங்களுக்கு பேர்னிங் சென்சேஷன் எதுவுமே தெரியாது. சுகர் ஹையாக இருக்கிறவங்களுக்கு, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த பாதம் வந்து சூடு காலில் வைக்கிறனால நான் சொல்கிறேன். அப்படி என்னாச்சு, ஃபுல்லாக கால் பயங்கரமான எரிச்சல். இந்த மாதிரி இருக்கும்போது புண்ணு வந்துடும் காலில். அதனால் வெரி கேர்ஃபுல்லாக மேலேயே செப்பலை 300 ரூபா போகுது, ஒரு மேக்ஸிமம் 300 ரூபாலேருந்து 3000க்குள்ளே வரைக்கும் தான் செப்பல்ஸ் இருக்கும். அங்கே கொண்டு போய் போட்டு யாரும் தூக்கிட்டு போனாலும் அப்படி யாரும் செருப்பு தூக்க மாட்டாங்க. இருந்தாலும் தூக்கிடுவாங்களோன்னு ஒரு பயம் பேராக இருக்கிறவங்களுக்கு போட்டாலும் அங்கே போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நான் பட்ட அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா காரில் போட்டுட்டு போயிட்டு அங்கே போய் 2 ஹவர்ஸ் ஆச்சு. அந்த 2 ஹவர்ஸும் லைன் க்யூ ஃபார்ம் பண்ணி தான் லைன் பை லைனாக உள்ளே விடுறாங்க. பட் அங்கே கோயிலுக்கு உள்ளே போகிற வரைக்குமே அந்த அந்த மேலே போட்டிருந்தாலும் கீழே ஹீட் இருக்க தான் செய்யுது, காலு போடும். அதனால் மேலே வரைக்கும் செப்பல் போட்டு போய்க்கோங்க. ஏன்னா இப்போ கார் பார்க்கிங் கீழே எல்லாம் இது பண்ணி உடச்சி போட்டு கட்டிகிட்டு இருக்காங்க திருத்தணியில். நாங்கள் போனனால நான் சொல்கிறேன், யாராவது போகிறவங்க மாதிரி இருந்தீங்கன்னா காரை மேலே கொண்டு போயிட்டு செப்பலையும் மேலே கோவில் பக்கத்து வரைக்கும் போட்டுட்டு போங்க, அதுதான் பெட்ரு. ஏன்னா 400 ரூபா 300 ரூபாய்க்கு ஐயோ காணாமல் போயிட்டு நினச்சோம்னா டாக்டருக்கு போய் 5000 ரூபாய் 6000 ரூபாய் செலவழிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வெரி கேர்ஃபுல்லாக இருங்க.
தென் வேறு என்னது, அப்படியே போயிட்டுருக்கோம் எங்கள் சேனல். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தா நம்ம யூடியூப் ஸ்டுடியோவில் நிறைய நிறைய பேர் வந்து வீடியோஸ் நிறைய பார்த்துட்ருக்காங்க எங்கள் வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு கீழே ஒரு பட்டன் இருக்குது, ரெட் கலரில் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் அகைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைபர் லெவலும் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பார்க்காம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு சப்ஸ்கிரைபர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று, அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் போடும்போது அந்த வீடியோ வந்து உங்களுக்கு லைவ்ல அங்கே தெரியும், நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுனா மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ இப்படி போயிட்டு இருக்குதுன்னா கீழே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு சிவப்பு கலரில், அப்புறம் பிளாக் கலரில் சப்ஸ்கிரைப் இருக்கும். அதை டச் பண்ணாச்சுன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதே போல் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது இப்படி வீடியோ போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதை டபுள் டைம் டச் பண்ணி விட்டாச்சுன்னா அது லைக் பட்டனில் வந்துடும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது கூட தெரியறது கிடையாது. ஏதோ வீடியோ நம்ம போட்டிருக்கோங்க, ஸோ அந்த வீடியோ நம்ம பார்க்குறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஸோ இது நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு. என்ன மாதிரி சப்ஸ்கிரைப் இதை யூடியூபருக்கும் சரி, நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ்க்கு நம்ம ஒரு லைக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுறோம், பிடிக்காம யாரும் பண்ண மாட்டோம். ஸோ பிடிச்சவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அகெயின் வந்து நான் சொல்கிற ஒரு விஷயம், அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து மெசேஜில் கேட்டிருந்தீங்க. பிளான் சேல் போட்டுட்டு இருந்தப்போ ரெய்னிங் லில்லிக்கு சோஷியல் மீடியாவில் வந்து நான் ஆன்லைன் சேல் போட்டிருந்தேன். அப்போ 8428800857 ஒரு நம்பர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் பழைய வீடியோஸில் நிறைய வரும். ஸோ அதுக்கு கால் பண்ணிவிட்டு அந்த நம்பர் எடுக்கலைன்றீங்க. அந்த நம்பர் உண்மையே எடுக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஆன்லைன் சேல்ஸ்க்காக நான் போட்ட ஒரு நம்பரு. இப்போ அந்த நம்பர் ஆன்லைனில் வந்து நம்ம சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த லைனில். ஸோ நான் பிளான் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அகெயின் அந்த நம்பர் வந்து நம்ம ஆன் பண்ணுவோம். அது வரைக்கும் அந்த நம்பர் வந்து ஆன்லைனில் இல்லை. ஓகேங்களா? மெசேஜில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த நம்பருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை, சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொல்லிட்டு. அது வந்து ஆன்லைனில் சேல் போட்டுட்ருந்தோம் நம்ம பிஃபோராக, சரிங்களா? பிளான் நல்லா சேல் போட்டுட்ருந்தேன். அந்த டைமில் அந்த நம்பர் கொடுத்து அவங்களுக்கு சேல்ஸ் ப்ராசஸ்க்காக நம்ம அந்த நம்பர் வச்சுருந்தது. ஸோ இப்போ நான் அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கனால அந்த நம்பர் எடுக்காது. நிறைய பேர் வந்து அதை கேட்டிருந்தீங்க. ஸோ மெசேஜில் கேட்டிருந்தீங்க, சேட் பண்ணி அந்த நம்பர் எடுக்கலைன்னா அந்த நம்பர் எடுக்காது. ஓகேவா? தென் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்துட்டு லைவ் வரணும். ஏன்னா வந்துட்டு நம்ம அகெயின் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் சொல்கிறதுக்காக தான் லைவுக்கு வந்தேன். பர்த்டே விஷ் பண்ண எல்லாத்துக்கும் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், நிறைய நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் so many so many thanks. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் என்னால் இண்டிவிஜுவலாக சொல்ல முடியல அப்படிங்கிறனால நான் வந்து இத சொல்றேன். எல்லாரும் ஏத்துப்பீங்கன்னு நெனைக்கிறேன். அவ்வளோ நெறைய பேர் மெசேஜ் உங்களுக்கே தெரியும். மெசேஞ்சர்ல வந்து நம்ம ஒரு Facebookல ஒரு 4500 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த 4500 பேரும் மெசேஞ்சர்ல இருப்பீங்க. அதில வந்து மோஸ்ட்லி குட் பீப்புளும் இருப்பாங்க, பேட் பீப்புளும் இருப்பாங்க. டைம் பாஸ் பண்றக்காகவே இதில உட்காரவங்களும் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் தெரியும் சோஷியல் மீடியா. இப்ப ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. எல்லாரும் இருக்காங்க. ஸோ, அப்படி இருக்கும்போது, அதில வந்து நம்ம வந்து சேட் பண்ணிட்டு இருக்கிறது இல்ல. ஏதோ இம்பார்ட்டன்ட்டா வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. என்ன ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க? மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல பாஸ்ட் இயர்ஸ் இருந்தோம். இப்ப லைவ் அதே ப்ரொஃபஷன் கன்டின்யூ பண்ணி போயிட்டு இருக்கோம். அப்போ மெடிசின் டவுட்ல யாராவது நமக்கு கேட்டிருக்காங்க. அந்த மாரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து மெசேஞ்சர்ல பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா வந்து நம்ம வந்து மெசேஜ் பண்றது இல்ல. அதுதான் உண்ம. ஏன்னா பண்றது ஒரு ஒரு 10 மெசேஜ்னா நம்ம திருப்பி ரிப்ளை குடுக்கலாம். 1500 மெசேஜுக்கு நம்ம குடுக்க முடியும்னா அது கஷ்டம் தானே! அது வந்து எல்லார்னாலயும் முடியுமான்னு தெரியல. நான் இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீசர் ஒருத்தர் இருந்தாரு. சதீஷ் சார்ன்னு நெனைக்கிறேன் நானு. என்னோட Facebookல ஃப்ரெண்ட்ல ரெக்வெஸ்ட்ல இருந்தாரு. அவர செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, அவரு வந்து எல்லா எல்லா மெம்பருக்கும் ரிப்ளை குடுத்துருப்பாரு. சீரியஸாவே நான் அதுக்காகவே பார்ப்பேன் அவர. எப்படி இவருனால ஏன்னா அவங்க கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கு திருப்பி ரிப்ளை குடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்கும் திருப்பி திருப்பி ரிப்ளை போயிருக்கும். ரிப்ளை குடுக்காட்டி கூட ஒரு ஹார்ட்டின் சிம்பிள் போட்டிருப்பாரு. இல்ல தம்ப் வச்சிருப்பாங்க. லைனுக்கு வந்திருக்க எல்லாத்துக்கும் ஒரு ஹாய்ங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குடுத்துருப்பாங்க. எனக்கு ரொம்ப டவுட்டா இருந்துச்சு. சரி இவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, மெசேஞ்சர்ல போய் விஷ் பண்ணிட்டு, சார் எனக்கு ஒரு டவுட்டு. நீங்க வந்து எப்படி இப்படி எல்லாத்துக்குமே சோ மெனி மெம்பர்ஸ் அவர் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் லெவல் அவ்ளோ போயிட்டுருக்கு. மெசேஞ்சர்ல அவ்ளோ ஃப்ரெண்ட்ஸு. அவருக்கு 4000, 5000 சம்திங் எனக்கு 4000 மேல Facebookல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியல. அது வரைக்குமே ரிப்ளை குடுக்குறாரு. எப்படி குடுக்குறாருங்கிறதே தெரியலன்ட்டு கேட்டேன். அப்போ அவரு சொன்னாரு, "இல்ல எனக்கு டைம் கிடைக்கிற நேரங்கள்ல அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிருவேங்க" அப்படின்னு சொன்னாரு. ஸோ அவரு ஜென்ஸு, அவங்க ஃபாரஸ்ட்டு அந்த அனிமல்ஸ பத்தி கேட்குறாங்க. அந்த மாரி வந்து அவரு ரிப்ளை பண்ணிடுறாரு. இன்னொன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சோஷியல் மீடியா வந்து சோஷியல் மீடியால கேட்குற கொஸ்டின்ஸ் வந்துட்டு பதில் சொல்றது முடியாத ஒரு காரியமா இருக்கும். மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி ஜென்ட்ஸ் இதில பார்த்துட்டு இருப்பீங்க. லேடீஸ் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ 20 இயர்ஸ்க்கு மேல மொபைல் ஆண்ட்ராய்டு இருக்க எல்லா மெம்பர்ஸும் பார்ப்பாங்க. சோஷியல் மீடியாங்கிறது நல்ல விஷயங்களும் இருக்கு. எங்கள பொறுத்தவரைக்கும் நல்ல விஷயங்கள் நெறைய நான் சோஷியல் மீடியால மேக் பண்ணியிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்க வந்து நம்ம படிச்சு நாமெல்லாம் நான் 18 கிட்ஸ். ஸோ அப்போ வந்து ஃபோன் கிடையாது. நோக்கியா ஃபோனுன்னு வந்ததே பார்த்தீங்கன்னா, 2000 சம்திங்ல தான் ஏதோ வந்ததுன்னு நெனைக்கிறேன். இல்லையா? அதுக்கு முன்னாடி கிடையாது. எங்க ஸ்கூல், காலேஜ் லைஃப்லலாம் ஃபோனே கிடையாது. அப்படி இருக்கும்போது மிஸ் பண்ணக்கூடிய எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள வந்து நாங்க சோஷியல் மீடியால தான் மீட் பண்ணணும்.
உண்மையாகவே எங்களோட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படித்த ஃப்ரெண்டு கூட இப்போவும் எங்கள் லைனில் இருக்காங்க, இப்போவும் பார்த்துட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆண்ட்ராய்டு வந்த பிறகு சோஷியல் மீடியாவில் வந்து ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் கிடச்ச எங்களோட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து +2, 10th, college mates, so workers எல்லாருமே அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நாங்கள் மீட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் கிடச்சது. இப்போ இருக்க 2K கிட்ஸும் சரி, 19 கிட்ஸும் வேறு லெவல். சரியா? நமக்கு அந்த 18, 17 காலகட்டங்களில் ஃபோன் கிடையாது. அப்படி இருக்கும் போச்சுல இது சோஷியல் மீடியாவில் எங்களுக்கு கிடைச்சது பெரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் ஃப்ரெண்ட்ஸை தேடி கண்டுபிடிச்ச ஒரு கூட்டங்களில் நாங்களும் இருப்போம்னு நினைக்கிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு பார்த்துருந்தாங்கன்னா தெரியும், நிறைய மெம்பர்ஸ் அப்படி தான். அப்புறம் தான் நாங்கள் 11th, 12th group, 10th group அப்படி க்ரியேட் ஆகி நாங்கள் கிடச்சது. அந்த வரையில் சோஷியல் மீடியா எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. நல்ல விஷயத்துக்கு நல்ல விஷயங்கள் நிறைய வந்து சோஷியல் மீடியா யூஸ் ஆகும். அதை மிஸ்யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அது மிஸ்யூஸ் இல்லையா? நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த யூடியூப் வந்து அகெயின் வந்து நாங்கள் devosionalsongs நிறையா போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். சாமிக்குள்ளது தான் போடுறோம், வேறு எதுவும் நம்ம போடலை. அப்புறம் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, எஸ்டர்டே நினைக்கிறேன், நான் என்னோடய ஃபோட்டோ வச்சு ஸோ அதில் என்னோட யூடியூப்போட லிங்க் அப்டேட் பண்ணி போட்டிருந்தேன். ஓகேவா? அப்போ அவர் கேட்டிருந்தாரு, என்ன மேடம் உங்கள் ஃபோட்டோ இருக்குது, லிங்க்கு ஓப்பன் பண்ணால் சாமி படம் பாட்டு ஓடுதுன்னு கேட்டிருந்தாரு. நான் தான் யூடியூப்பர், அப்போ என் ஃபோட்டோ வச்சு தானே நான் லிங்க் பண்ண முடியும், அதனால தான் நான் போட்டிருந்தேன் சார். அவர் எதை மென்ஷன் பண்ணி கேட்டாருன்னு தெரியாது. நான் வச்சது வந்து என்னோடய யூடியூப்பு, நான் என் ஃபோட்டோவில் லிங்க் பண்ணி வைக்கிறேன். லிங்க் ஓப்பன் பண்ண பிறகு முருகன் படம் வரும், ஸோ முருகன் பாட்டு வரலாம், அந்த மாதிரி வரலாம்ல. அதை ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன் போடலை, அதனால் வேர்க்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வாய்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு வந்து ரோட் ஸ்பேஸிங்கில் இருக்குது, பயங்கரமான சவுண்டு கேட்கும். எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் 24 ஹவர்ஸ் அந்த இரைச்சல் பேக்ரவுண்ட் இருக்குது. இதுவும் அதனால ஸ்வெட்டிங் அதை தொடச்சிட்டு இருக்கேன். தென் எல்லோரும் வந்து நான் மெடிக்கல் ஃபீல்டில் தான் இருக்கேன். தென் எல்லோரும் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. வேறு என்ன சொல்கிறதுக்குன்னு தெரியல. நான் லைனுக்கு திடீர்னு வந்தனால நிறைய விஷயங்கள் வந்து நான் பேசுறதுக்காக யோசிக்கவே இல்லை, டக்குன்னு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் பிளான்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்காங்க. நான் பிளான்ட்டை பற்றி தான் ஃபஸ்ட்டு நிறைய போட்டுகிட்டே இருப்பேன். அடீனியம் அப்படின்னு சேல் போஸ்ட்டுக்கும் நிறைய இருக்குது, இன்னும் போடலை நான். அடீனியம் இருக்குது, ரெய்னிங் லில்லியெல்லாம் வந்து நிறைய வச்சுருக்கோம். மழை லில்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த சேனல் ஆரம்பித்தோம். இப்போ அகைன் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆதரவு தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஏதாவதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வரைக்கும் மோஸ்ட்லி லைனுக்கு யாரும் வந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது திடீர்னு வந்தனால. நான் இனிமேல் வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு லைவுக்கு வரலான்ட்டு இருக்கேன். முடிஞ்சா. ஏன்னா லைவுக்கு வர்றதுக்கு நிறைய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே போயிருந்தோம் வடபழனி. நாங்கள் இப்போ இருக்கிறது சென்னையில் தான். ஆக்சுவலி நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஆக்சுவலி பொள்ளாச்சி தான், இப்போ சென்னையில் இருக்கோம். அப்போ வடபழனி முருகன் கோவில் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா வடபழனி முருகன் கோவிலில் ஃப்ரண்ட்டில் அந்த கோபுரத்தை மட்டும்தான் நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு. உள்ள கோவிலுக்குள்ளே வந்து சாமி எடுக்க முடியாது. எந்த கோவிலையுமே அலௌடு கிடையாது இப்போல்லாம் கோவிலில் போய் நம்ம வீடியோ எடுக்க. அதுவும் இல்லாமல் அங்கே போய் மொபைல் இப்படி பிடிச்சிட்டே நின்றுட்டு இருந்தோம்னு வைங்க, கியூ பாட்டுக்கு போயிட்டு நம்மளை இடிச்சு தள்ளிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். அதனால தான் எனக்கு இந்த கோவில் போகிறதோ, மோஸ்ட்லி கோவிலுக்கு நிறைய போவோம், பார்க்குக்கு போகிறோம். ஸோ பார்க்குக்கு போனால் என்ன பிரச்சனை வருதுன்னா, அங்கே போய் நம்ம வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம்னா அங்கே வந்து கப்புள்ஸ் நிறைய இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளால அந்த மாதிரி ஃப்ரீயாக எடுத்து ஒரு வீடியோ போட முடியறதில்ல. அதனால தான் வந்து நிறைய வீடியோ மிஸ் ஆகிற காரணம். மேக்ஸிமம் இங்கே என்ன இருக்குது, சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாலு, தென் பீச்சு, கோவில், இவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நம்மளோட பொள்ளாச்சி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் ஃபால்ஸு அது இதுன்னு அங்கே மனுஷங்களே கம்மி. நம்ம போகிற இடம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபோட்டோ எடுக்க, வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். பட் இங்கே ஒரு பார்க்லேயே பார்த்தா நல்லாயிருக்கும், பார்க்கு சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. பட் அங்கே போய் நம்ம ஒரு வீடியோ எடுத்து நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு சொல்லி நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயோ சைட்லேயோ அங்கேயோ இங்கேயோ வந்து நிறைய கப்புள்ஸ் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் உண்மையை தான் பேசுகிறேன், பொய் பேசலை. அப்படி போகும்போது என்ன ஆகுது, அவங்க வந்து நம்மளோட ஸ்க்ரீனிங்கில் வந்துடுவாங்க. தெரிய தான் வரும், நம்ம பேக்கில் மறைக்க முடியாதே. ஸோ அதனாலேயே நம்ம வந்து வீடியோ போட முடியறதில்ல. அன்னைக்கு திருத்தணி போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பேன். அவ்வளோ க்ரௌடு, அங்கே வீடியோ எடுக்கவே முடியல. ஸோ அந்த மாதிரி இதுக்குன்னு பாய்ஸ் அப்படி இருக்காங்கன்னா எங்கேயாவது ஏறி தனியாக அப்படி பிடிச்சி எடுக்கலாம். லேடிஸ் எடுக்கிறங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். இருந்தாலும் அதுலேயும் நான் அன்றைக்கி திருத்தணி வந்து கோபுரம் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டிருந்தேன். உள்ள சாமியெல்லாம் எடுக்க முடியல. எந்த கோவிலையுமே சாமி எடுக்க விட மாட்டாங்கல்ல. அதனால் அப்படி போயிட்டு வந்தாச்சு திருத்தணி. ஸோ இங்கே வடபழனி அப்படிலாம் போயிட்டு வந்திருக்கோம். நான் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணுறேன், நீங்களும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் என்னோடய லைவை பொறுமையாக பார்த்துட்ருக்க உங்களை அத்தனை பேருக்கும் ஸோ மெனி thanks. நான் திடீர்னு வந்தனால நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் ஒரு வீடியோவில் வரேன். Okay, bye. ம் ஓகே தானே? அங்கே ஐயாரே வேர்த்திருச்சடி. ஆ.
கேட்கும்.